வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் அந்த Toto ஸ்பெஷல் ட்ரா வச்சுருந்தாங்க, நியூ இயர்ஸ் ட்ரா நேத்திக்கு, அதாவது 2 January 2025. அது நல்லபடியாக ட்ரா நடந்துச்சு 9:30 மணிக்கு மேலே நைட்டு. ஸோ அதனுடைய முடிவுகள் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு அந்த முடிவுகள் நம்பரை மாத்திரம் நம்ம பார்க்கலாம். 11, 18, 20, 32, 38, 39. கூடுதல் நம்பர் வந்து 34. இதுதான் அந்த 6 நம்பர்ஸ். அதாவது 11, 18, 20, 32, 38, 39, additional number 34. So இதுக்கு முதல் பரிசு வந்து அவங்க $5 மில்லியன் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அதுக்கு முந்தின ட்ராவில் யாரும் வின் பண்ணாதனால அந்த 1.3 மில்லியனையும் சேர்த்து அக்யூமுலேட் ஆகிட்டு 6.8 மில்லியன் எஸ்டிமேட்னு போட்டிருந்தாங்க. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 8 மில்லியனை தொட்டிருக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் அமௌண்ட்டு. அதாவது டு பி எக்ஸாக்ட் வந்து 7,960,105 அந்த அளவுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் அமௌண்ட்டு அக்யூமுலேட் ஆகிருக்கு. இதில் வந்து 3 பேர் வின் பண்ணியிருக்காங்க. எப்போவுமே சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் ப்ரைஸ், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு 4 ப்ரைஸஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒருத்தருக்கு மேற்பட்டவங்க வின் பண்ணால் பிரித்து கொடுத்துருவாங்க, ஷேர் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இந்த கிட்டத்தட்ட $9 மில்லியன் இருக்கு இல்லையா, அதை வந்து 3 பேர் வின் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 3 பேருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் வந்து $2,653,368 கிடைக்கும், 3 பேருக்கும் ஈச். ஸோ அதில் 2 பேர் வந்து தனியாளாக வாங்கியிருக்காங்க. ஒருத்தர் வந்து அந்த ஐ டோட்டோன்னு சொல்லுவோம், அதாவது 28 பேராக பஞ்ச் பண்ணிடுவாங்க, அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது. ஸோ I டோட்டோன்னு சொல்லி வாங்கினீங்கன்னா நீங்கள் $33 கொடுக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து 12 நம்பர் கொடுப்பாங்க. அதாவது நார்மலாக 6 நம்பர்ஸ் தான் வாங்கணும். ஆனால் ஐ டோட்டோன்னு வாங்கினீங்கன்னா 12 நம்பர் கொடுப்பாங்க. ஆனால் 28 பேராக பஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ எவ்வளோ பரிசு தொகை விழுந்தாலும் அதை 28ஆல் வகுத்து கொடுத்துருவாங்க. ஸோ இதில் வந்து 2 ப்ரைஸ் வந்து இண்டிவிஜுவலாக வாங்கியிருக்காங்க. ஒருத்தர் வந்து ஆன்லைன் அக்கௌண்ட் பெட்டிங் சர்வீஸில் வாங்கியிருக்காரு. அவர் வந்து குவிக் பிக் சிஸ்டம் 7 அப்படின்னு வாங்கியிருக்காரு. அவருக்கு வந்து ஃபுல் தொகை கிடைக்கும், 2,000,653 சம்திங். இந்நேரம் கிரெடிட் ஆகிருக்கும் அவருக்கு. ஸோ அவர் வந்து அக்கௌண்ட்லேருந்து தன்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிக்கலாம். ரெண்டாவதாக வாங்கினவர் வந்து இவர் வந்து சிஸ்டம் 12 அப்படின்னு ஒரு நம்பர், ஓன் நம்பர்ஸ் வாங்கியிருக்காரு. அது கூட அந்த மிஷின் பிக் இல்லை, செல்ஃப் பிக்காக வாங்கியிருக்காரு. சிஸ்டம் 12 இது வந்து $924 கொடுக்கணும். அதுக்கு 12 நம்பர் கொடுப்பாங்க. $924 கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அமௌண்ட்டும் உங்களுக்கு கிடச்சிரும். சரி, ஐ டோட்டோலையும் 12 நம்பர் கொடுப்பாங்க. ஆனால் அதில் வந்து உங்களுக்கு டிவைட் பை 28 தான் கிடைக்கும். இதில் வந்து ஃபுல் அமௌண்ட் கிடச்சிரும். ஸோ இவருக்கு வந்து 2,653,000 ஆட் அந்த அமௌண்ட் இவருக்கு கிடச்சிரும்.
அப்புறம் மூணாவது வின்னர் வந்து iToto. அவங்களுக்கு வந்து அந்த 2,653,000 அதில் வந்து 28ஆல் டிவைட் பண்ணாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் $94,763 கிடைக்கும். 94,763 each of them will get, 28 பேர். ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா 17 பேர் வின் பண்ணியிருக்காங்க, 17 மெம்பர்ஸ். அதில் வந்து 16 வந்து இண்டிவிஜுவலாக வாங்கியிருக்காங்க, ஒன்று வந்து iToto group. So அந்த 17 பேருக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் $98,578 வருது, 98,578 இந்த 16 பேருக்கு. அந்த 17வது பேர் வந்து அந்த ஐடோட்டோன்னு வாங்கியிருக்காங்க. ஸோ அது 28ஆ குரூப் பண்ணியிருப்பான். ஸோ அந்த 28 பேருக்கு வந்து each will get 3,520, $3,520 கிடைக்கும். ஸோ இதுதான் நடந்திருக்கு. ஸோ இப்போ அநேகமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மேலே வருது பெரிய அமௌண்ட்டு. ஸோ இவங்கெல்லாம் இந்நேரம் இன்றைக்கி போயிருப்பாங்க ஹெட் ஆஃபீஸ்க்கு. ஏன்னா பெரிய அமௌண்ட்லாம் ஹெட் ஆஃபீஸில் தான் கிளைம் பண்ணணும். 20,000க்கு மேலே போச்சுன்னா ஹெட் ஆஃபீஸில் தான் நீங்கள் கிளைம் பண்ணணும். அது வரைக்கும் 20,000க்குள்ளே இருந்துன்னா எனி பிரான்ச்சில் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். 5,000 வரைக்கும் கேஷ்லேயே கொடுத்துருவாங்க. அப் டு 20,000 வந்து அவங்க பே நவுன்னு அதில் வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. அது நீங்கள் கிளைம் பண்ணும்போது அவங்கள்ட்ட டீட்டெயில்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ அப்புறம் இதில் வந்து வின் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த லக்கி அவுட்லெட்ஸு நிறையா வின் பண்ணல, எக்ஸப்ட் அந்த 2-3 வின் பண்ணியிருக்கு. அதாவது இந்த டாம்பனீஸில் பிளாக் 828ன்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து ஒரு first prize second prize win பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் பிஎஃப்ஜி ட்ரேடிங் அப்படின்னு ஜூரோங்கில் இருக்குது, அதுலேயும் வந்து ஒரு செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு. அதாவது இந்த $98,000 சம்திங். அப்புறம் அந்த தாங் எய்க் ஹுவாக்னு ஒன்று இருக்கு இல்லையா ஹவுகாங்கில், அது வந்து செகண்ட் ப்ரைஸில் iToto win பண்ணியிருக்கு. 3000 சில்லறை தான் வரும் அவங்களுக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, $33 போட்டதுக்கு 100 டைம்ஸ் வருது அவருக்கு. ஸோ அதனால் அந்த விதத்தில் லக்கு தான். ஸோ இந்த தடவை அவங்களோட டோட்டல் கலெக்ஷன் எவ்வளோ இருக்குன்னு நாங்கள் வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தோம். அதில் வந்து 20,947,000 வருது. 21 மில்லியன் வைக்கலாமே ரஃபா. ஸோ அதில் தான் 38% வந்து அவங்க ஃபஸ்ட் ப்ரைஸாக கொடுக்குறாங்க, 7.9 மில்லியன். அப்புறம் செகண்ட் ப்ரைஸாக 8% கொடுக்குறாங்க. தேர்ட் ப்ரைஸ் வந்து 5.5% of the collection. Fourth prize வந்து 3% of the collection. So இதில் சில பேர் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இதை பற்றி கேள்விப்படுறீங்கன்னா ப்ரீஃபாக சொல்கிறேன். டோட்டோவில் வந்து 7 ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அதாவது நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா 1லேருந்து 49க்குள்ளே any 6 numbers you have to choose, any 6 numbers ரேண்டமில். அப்புறம் அவங்க வந்து வின்னிங் நம்பர்ஸ்னு ஒரு 6 நம்பர்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
ஸோ இப்போ நம்ம சூஸ் பண்ண 6 நம்பர்ஸும் அவங்க அனௌன்ஸ் பண்ண வின்னிங் நம்பர்ஸும் மேட்ச் ஆச்சுன்னா நமக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ், குரூப் 1 ப்ரைஸ். இப்போ 2-3 பேர் அதே நம்பர் இது கொடுத்துருந்தாங்கன்னா ஷேர் பண்ணி கொடுத்துருவாங்க ஃபஸ்ட் ப்ரைஸ் அமௌண்ட்டை. இப்போ இதுலேயே இந்த அடிஷ்னல் நம்பர்னு ஒன்று கொடுக்கு. நிறைய பேருக்கு அது டவுட், எதுக்கு அடிஷ்னல் நம்பர்னு ஒன்று கொடுக்குறாங்க? 6 நம்பர் போயிட்டு 7வது நம்பர் கொடுக்குறாங்க. அது எதுக்குன்னா, இப்போ 2வது ப்ரைஸு, 4வது ப்ரைஸு, 6வது ப்ரைஸு, இதை வந்து அவங்க டிட்டர்மின் பண்ணுறதுக்காக அடிஷ்னல் நம்பரை கொடுக்குறாங்க. அதாவது 7 ப்ரைஸுன்னு சொன்னோம் இல்லையா, இந்த ஃபஸ்ட் ப்ரைஸில் வந்து 6 நம்பருக்கு 6 நம்பர் சேர்ந்துச்சுன்னா ஃபஸ்ட் ப்ரைஸு. இப்போ செகண்ட் ப்ரைஸில் வந்து நம்ம 5 நம்பர் சேருது அவங்க கொடுத்த வின்னிங் நம்பரோட, ஆனால் ஒரு நம்பர் சேரலை. ஆனால் அந்த ஒரு நம்பர் வந்து அடிஷ்னல் நம்பரோடு சேருது அப்படின்னா செகண்ட் ப்ரைஸ் கிடச்சிரும் நமக்கு. தேர்ட் ப்ரைஸுக்கு வந்து 5 நம்பர் மாத்திரம் தான் சேரணும். ஃபோர்த் ப்ரைஸுக்கு வந்து 4 நம்பர் சேரணும், அப்புறம் வந்து ஒரு அடிஷ்னல் நம்பர் சேரணும். சேர்ந்துச்சுன்னா ஃபோர்த் ப்ரைஸ் கிடைக்கும். ஃபிஃப்த்து ப்ரைஸுக்கு வந்து 4 நம்பர் மாத்திரம் சேர்ந்தா போதும். சிக்ஸ்த்து ப்ரைஸுக்கு 3 நம்பரும் ஒரு அடிஷ்னல் நம்பரும் சேரணும். அப்போ வந்து சிக்ஸ்த்து ப்ரைஸ் கிடைக்கும். செவன்த்து ப்ரைஸு 3 நம்பர் தான் சேரணும். ஸோ ஃபஸ்ட்டு 4 ப்ரைஸுக்கு வந்து அந்த பர்சன்டேஜ் வகையில் கொடுப்பாங்க. நம்ம சொன்ன மாதிரி 38%, 8.8%, 5.5%, 3%. இந்த கடைசி 3க்கு வந்து ஃபிக்ஸட் அமௌண்ட் $50, $25, $10 அப்படின்னு கொடுப்பாங்க. அவ்வளோதான் டோட்டல் இதுவே அதுதான். அப்புறம் இதில் வந்து நிறையா விதத்தில் வாங்கலாம். இப்போ நீங்கள் 6 நம்பர்னு சொன்னீங்கன்னா ஆர்டினரி என்ட்ரின்னு சொல்லுவோம். அதை நம்மளே 6 நம்பர் கொடுக்கலாம். இல்லை மிஷினை விட்டு பிக் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லிட்டு மிஷின் பிக்குன்னு சொன்னீங்கன்னா மிஷினே வந்து ஜென்ரேட் பண்ணும் எனி 6 நம்பர்ஸ் ரேண்டமில். நீங்கள் $1 தான் கொடுக்கணும் அதுக்கு. இப்போ இதுலேயே சிஸ்டம் 7, 8, 9, 10, 11, 12 அப்படின்னு வச்சுருக்காங்க. சிஸ்டம் 7ன்னா நம்ம 7 நம்பர் கொடுக்கலாம். 7 நம்பர்ஸ் கொடுத்து டிக்கெட்டை வாங்கிட்டு அந்த 7 நம்பர்ஸில் எந்த 6 நம்பர் வந்தாலும் நமக்கு பரிசு அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து $7 காஸ்ட் ஆகும். ஏன்னா அந்த 7 நம்பரில் எவ்வளோ 6 நம்பர் வர முடியும்னு பார்த்தீங்கன்னா 7 6 numbers you can choose. அதனால் $7. இதே நீங்கள் 8 நம்பரும் கொடுக்கலாம். 8 நம்பர் கொடுத்தீங்கன்னா சிஸ்டம் 8ன்னு பேர். அதுக்கு வந்து $28 சார்ஜ் பண்ணுவாங்க. ஏன்னா 28 6 நம்பர் நீங்கள் அதுலேருந்து பொறுக்கலாம். ஒரு 8 நம்பர்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா அதுலேருந்து 28 வகையான 6 நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணலாம். அதனால் $28. சிம்பிள் மேத்தமெட்டிக்ஸ் தான். அப்புறம் வந்து சிஸ்டம் 9ன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து $84 வாங்குறாங்க. ஏன்னா 84 6 நம்பர் வரும். அதில் நீங்கள் ஒரு 9 நம்பர் கொடுத்தீங்கன்னா அதில் இந்த 6 இந்த 6 இந்த 6ன்னு பார்த்தீங்கன்னா 84 வகையான 6 நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணலாம். அப்புறம் சிஸ்டம் 10ல் வந்து $210 வாங்குவாங்க. ஏன்னா 210 பாசிபிலிட்டிஸ் வரும். அப்புறம் சிஸ்டம் 11ல் $462 சார்ஜ் பண்ணுவாங்க. ஏன்னா அதில் 462 பாசிபிலிட்டிஸ் are there. அவ்வளோ 6 நம்பர் எடுக்க முடியும். கடைசியாக வந்து சிஸ்டம் 12. சிஸ்டம் 12க்கு வந்து $924, $924. நீங்கள் வந்து 12 நம்பர் கொடுக்கலாம். அந்த 12 நம்பரில் எவ்வளோ ஆறு நம்பர் வரும்னு பார்த்தீங்கன்னா 924 ஆறு நம்பர் வரும். ஸோ ஒவ்வொரு ஆறு நம்பருக்கு $1. ஸோ $924. சிம்பிள் மேத்தமெட்டிக்ஸ் தான் இதுவும். அந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்குறேன்னா வாங்கலாம். அப்புறம் வந்து இந்த iTotoன்னு ஒன்று இருக்குது, அது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அது வந்து அவங்களே என்ன பண்ணுவாங்க, அந்த சிஸ்டம் சிங்கப்பூர் பூல்ஸே என்ன பண்ணுவாங்க, நீங்கள் iTotoன்னு வாங்கினீங்கன்னா $33 தான் சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் 12 நம்பர் கொடுப்பாங்க. அதை வந்து 28 பேருக்கு ஷேராக கொடுத்துருவாங்க. 1 in 28 share அப்படின்னு ஆக்கிடுவாங்க. ஸோ எவ்வளோ பரிசு விழுந்தாலும் 28ஆல் வகுத்து கொடுத்துருவாங்க அதில் iTotoவில். அதுக்கப்புறம் சிஸ்டம் ரோல்னு ஒன்று இருக்குது. சிஸ்டம் ரோல்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு நம்பர் வந்து ஆறுன்னு மார்க் பண்ணிடணும். ஆறுன்னு மார்க் பண்ணிங்கன்னா அந்த ஒரு நம்பர் வந்து 1 to 49 it will count any number. நீங்கள் மீதி 5 நம்பர் தான் கொடுக்கணும். ஸோ இதனுடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா $44 ஆகும். நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்கள் 5 நம்பர் கொடுக்குறீங்க, அப்புறம் வந்து ஒரு நம்பர் ஆறுன்னு போட்டீங்க, அது வந்து நம்பர் 1ன்னு வைங்க. அப்புறம் இன்னொரு 5 நம்பர் கொடுக்குறீங்க, அந்த 6 வந்து நம்பர் 2, ஸோ நம்பர் 3, நம்பர் 4 அப்படி வச்சுனே போனீங்கன்னா 44 பாசிபிலிட்டிஸ் வரும். அதனால் $44 சார்ஜ் பண்ணுவாங்க. அதுவும் it's a good way of playing தான். ஆனால் என்னவோ அது ரொம்ப பாப்புலராக இல்லை. ஸோ நம்ம வந்து அதாவது இது என்ன 1லேருந்து 49க்குள்ளே 6 நம்பர் தானே, ஒரு 10-15 செட்டு வாங்கினா ஏதாவது விழுந்துடாதான்னு நம்ம திங்க் பண்ணுவோம். ஆனால் அப்படி அவ்வளோ சுலபமானது இல்லை இது. ஏன்னா 1லேருந்து 49க்குள்ளே எவ்வளோ 6 நம்பர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 1,40,00,000 6 நம்பர் இருக்குது. 1 crore 40 lakhs 6 numbers are there from 1 to 49. So அதில் ஏதாவது மாட்டினா தான் நம்மளே செக் பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு 6 நம்பர் சூஸ் பண்ணுறோம், நம்ம மகன்கிட்டயோ மகள்கிட்டயோ நீ ஒரு 6 நம்பர் கொடுப்பா அப்படிங்கிறோம். இதுவும் அதுவும் சேரவே சேராது கண்டிப்பாக. 6 to 6 சேரவே சேராது. மேபி 1 நம்பர் சேரலாம். ஸோ அந்த மாதிரி 6 to 6 சேரணும் அந்த வின்னிங் நம்பரோட, அப்போ தான் நமக்கு பரிசு. இது ரொம்ப ரொம்ப ரிமோட் சான்சஸ் தான். இருந்தாலும் 20 லட்சம் பேர் 30 லட்சம் பேர் வாங்குறாங்க. அதுவும் இந்த மாதிரி ஸ்பெஷல் ட்ரான்னு வச்சாங்கன்னா கூட்டம் பயங்கரமாக அலை மோதும். ஸோ இவ்வளவு பணத்தை கலெக்ட் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 3 பேர் 5 பேர் யார் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ நம்மளோட பணம் வந்து உங்களுக்கு போகுது, உங்கள் பணம் எனக்கு வருது, நான் வின் பண்ணேன்னா அவ்வளோதானே தவிர இது ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப விசித்திரமான ஒரு விளையாட்டுங்க. இருந்தாலும் இதில் வந்து நம்ம மனசை ரொம்ப பாதிக்கிற மாதிரி நம்ம செய்யக்கூடாது. நிறைய பேர் நான் பார்த்தேன் அன்றைக்கி இப்போ ஒருத்தர் பார்க்குறேன், கிட்டத்தட்ட $300க்கு வாங்கியிருக்காரு. இந்தியன் தான் அவர். $300 கொடுத்துருக்காரு, என்னமோ சில்லற $10 என்னமோ கொடுக்குறாங்க. ஸோ அவ்வளோ $290க்கு டிக்கெட்ஸ் வாங்கியிருக்காரு. அவருக்கு விழுந்தா என்னன்னு தெரியல. இந்த மாதிரிலாம் unless you are extraordinary rich. இப்போ இந்த இது வாங்கினார் இல்லையா, ஃபஸ்ட் ப்ரைஸில் ஒருத்தர் சிஸ்டம் 12 வாங்கியிருக்காரு, $924 கொடுத்து. அவர் அநேகமாக பிஸ்னஸ் மேனாக இருக்கணும், இல்லை பெரும் செல்வந்தராக இருக்கணும். ஏன்னா நார்மல் சேலரி பீப்புள் அந்த அளவு கொடுத்து வாங்க மாட்டாங்க. மேபி சிஸ்டம் 7, சிஸ்டம் 8 அந்த மாதிரி வாங்குவாங்க. இந்த மாதிரி சிஸ்டம் 12 வாங்குறதுங்கிறது வந்து கொஞ்சம், ஏன்னா they are taking a very big risk. இப்போ இவருக்கு விழுந்துருச்சு, 924 போட்டார், 2.5 மில்லியன் ஏதோ வந்துருச்சு அவருக்கு. இதே பேர் நிறைய பேர் இந்த மாதிரி வாங்கியிருக்கலாம். ஒரு சிஸ்டம் 12 $924 கொடுத்து வாங்கியிருக்கலாம், விழாமல் போயிருக்கும். அவங்களுக்கு வந்து மொத்தமாக லாஸ் தான் அது. ஆனால் அதை தாங்கிக்கிற மனப்பக்குவம் அவங்களுக்கு இருக்கணும். அதான் நம்ம எப்போவுமே அதான் சொல்கிறோம், நம்ம லிமிட்டுக்குள்ளே வாங்கணும், முடிஞ்ச அளவு கண்ட்ரோலாக இருக்கணும். அதுதான் எல்லாருக்குமே நல்லது. ஸோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.